பிரபாகரன் பெற்ற வீரமங்கை தலைமகள் துவாரகா காலத்திலே தமிழர் ஆட்சி மலரும் ஈழத்திலே.
நான் மக்களை நம்பி மட்டும்தான் நான் இந்த அரசியல் பயணத்தை தொடங்குறதுக்காக வந்தேன். ஏனென்றால் நீங்கள் பாப்பியல் இப்ப இந்த இந்த உலகத்திலேயே நடக்க கூடாது, நடக்க முடியாத ஒரு வியப்பான விடயம் என்னவென்று சொன்னால், எமது மக்களை மட்டுமே நம்பிதான் எமது போராட்டம் இருந்தது. இப்ப முப்பத்தேழு வருடம் ஆஹ் இப்ப அப்பாவால இந்த போராட்டத்தை நல்லபடியா கொண்டு சென்று சென்று நிறைய சமர்களை வெற்றி கண்டவர் என்று சொன்னால் அதுக்கு முக்கிய காரணம் எமது மக்கள், எமது எமது தமிழ் மக்கள், உம் புலம்பெயர் தேசத்தில் வாழ்ற மக்கள் எல்லாரும் தான் இந்த நாங்கள் இந்த அளவுக்கு இப்ப கூட நாங்கள் வாழ்வதற்கு காரணம் அவர்கள் தான்.
இன்று ஒரு இனிய திருநாளாகும். தமிழக தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் பெற்றெடுத்த அருமை புதல்வி துவாரகா பிரபாகரன் அவர்களின் முப்பத்தெட்டாவது பிறந்த நாளில் அவருக்கு உலக தமிழர்களின் சார்பில் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழீழ விடுதலை களத்தில் தன்னுடன் பிறந்த அண்ணனையும் அருமை தம்பியையும் இழந்த பிறகும் கொஞ்சமும் கொஞ்சமும் கலங்காமல் தன்னுடைய தந்தைக்கு தோள் கொடுத்து துணை நிற்கும் அருமை திருமகள் துவாரகா பிரபாகரன் அவர்களுக்கு அவருடைய முப்பத்தெட்டாவது பிறந்த நாளில் உலகத் தமிழர்களின் சார்பில் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமை அடைகிறேன். சுதந்திர தமிழீழம் ஒன்றுதான் அவருக்கும் உலகத் தமிழர்களுக்கும் அளிக்கவிருக்கும் பரிசா. அந்த பிறர்க்கரிய உயர்ந்த பரிசினை தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் தலைமையில் நிச்சயமாக வென்றெடுப்போம் என்ற சூளுரையை இந்நன்னாளில் தெரிவித்து அவருக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ் மகள் துவாரகா தலைமை ஏற்போம். தமிழர் நாம் ஒன்றாகி தாய்மண் காப்போம்.
நான் பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு நாங்கள் ஏன் இந்த அரசியல் பயணத்துக்காக வர வேண்டும், ஏன் நான் வந்து இதை கொண்டு செல்ல வேண்டும், என்ன இது பொய்யா இருக்குமோ உண்மையோ என்று சொல்லி நிறைய குழப்பங்கள் இருக்கிறது.
தமிழர் நாம் ஒன்றாகி தாய்மண் காப்போம்.
தமிழ் ஈழ விடுதலை போராட்ட வரலாற்றில் அறப்போராட்ட காலம் முடிந்து, அதைத் தொடர்ந்து ஆயுத போராட்ட காலம் முடிந்து, உலக அரங்கில் அரசியல் போராட்டம் தொடங்கியிருக்கிற ஒரு காலகட்டத்தில் அதற்கு வழிகாட்டியாக முன்னின்று தமிழீழ மக்களை கூடவே அழைத்துச் செல்கின்ற ஒரு தலைவியாக எங்கள் முன் காலம் நிறுத்தியிருக்கின்ற அரும்பெரும் தேசத்தின் புதல்வி தலைமகள் துவாரகா அவர்கள் முப்பத்தி எட்டாவது ஆண்டை அடைவதை அறிந்த போது அளவற்ற மகிழ்ச்சிக்கு நான் ஆளானேன். அவளை ஒரு சிறு குழந்தையாக என் கைகளில் தலைவர் அவர்களுடைய வீட்டில் வைத்து நான் தாங்கிய ஒரு பழைய நாள் நினைவுக்கு வந்தது. இன்று அவள் குழந்தையாக அல்ல, எனக்கு தாயாக எனக்கு முன்னால் காட்சி தருகிறாள். நான் துவாரகாவை, தலைமகள் துவாரகாவை பல்லாண்டு வாழ்க மகளே தாயே என்று வாழ்த்துகிறேன். அவள் யார்? துவாரகா யார்? எங்களுடைய அரும்பெரும் தலைவர், உலகத்தின் ஈடிணையற்ற விடுதலையாளர் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய புதல்வி துவாரகா. அவள் யார்? துவாரகா யார்? ஒரு மிகப்பெரிய நெருப்பு வளையம். அந்த நெருப்பு வளையத்தை உடைத்து சிங்கள ஆட்சியாளர்களின் கொடுமையான அந்த தாக்குதலை முறியடித்து அதிலிருந்து வெளியேறிய பாய்ச்சல் ஒன்றை நிகழ்த்திய எங்களுடைய தலைவருக்கு பக்கத்தில் அந்த நெருப்பு வளையத்தின் நடுவில் நின்ற ஒரு வீராங்கனை வி துவாரகா. துவாரகா அவள் யார்? துவாரகா யார்? சிங்கள ஆட்சியாளரின் கொடிய கொடுஞ்சிறையில் முள்ளிவாய்க்கால் நடந்த நேரத்தில் சிக்குண்டு சிறைப்பட்டு கிடந்து எப்படி அந்த சாவு நிகழ்ந்ததோ தெரியவில்லை. அந்த உடல்கள் நோயால் திடீரென்று பாதிக்கப்பட்டு அழுந்தி அழுந்தி மடிந்த பாட்டன் வேலுப்பிள்ளை ஐயாவுக்கும் பாட்டி பார்வதி அம்மாளுக்கும் பேத்தி துவாரகா. துவாரகாய் துவாரகா யார்? யார் யார் துவாரகா மகள் யார்? தன்னோடு கூட பிறந்த சார்ல்ஸ், தன்னோடு கூட பிறந்த பாலச்சந்திரன் இருவரையும் முள்ளிவாய்க்கால் அந்த கொடிய போர்க்களத்தில் பலி கொடுத்து தமிழீழ மண்ணுக்காக அவர்களுடைய உயிர்களை பறிகொடுத்து வெளியேறிய, நாட்டை விட்டு வெளியேறிய ஒரு வீராங்கனை, ஒரு விடுதலையாளர், ஒரு போராளி, ஒரு மிகப்பெரிய தமிழினத்தின் தலைவி அவள்தான் வருகிறாள். அவள்தான் துவாரகா. துவாரகா மகளே, உன்னை நான் வாழ்த்துகிறேன், உன்னை நான் வாழ்த்துகிறேன். நீ பல்லாண்டு வாழ்க, நீ பல்லாண்டு வாழ்க, நீ பல்லாண்டு வாழ்க.
தமிழர் நாம் ஒன்றாகி தாய்மண் காப்போம்.
மிகவும் வேதனைக்குரிய ஒரு விடயம், எமது மக்கள் படுற துயரங்கள், பட்டு கொண்டிருக்கிற கஷ்டங்கள் என்னால அதை பார்த்து கொண்டு இருக்க இல்லாமல் இருக்குது. இப்ப நிறைய பேர் என்ன தவறா சொல்றீங்க, நான் பொய்யா இருப்பனோ உண்மையா இருப்பனோ அது இது நிறைய விமர்சனங்களை வைக்கிறீங்க. இந்த உணர்வுகளை யாராலையும் புரிஞ்சு கொள்ள முடியல. ஏனென்று சொன்னால் சாதாரணமா மிகவும் வேதனைக்குரிய விடயம். சாப்பாடு பட்டினியா படுக்கிறதுன்றது மிகவும் வேதனை. ஒரு நாள் வந்து சாப்பிடாமல் இருக்க இயலாது. சாப்பிடாட்டி அந்த வ- சாப்பிட்ட வயிற்று பசியோட படுக்கிற வேதனை வந்து மிகவும் ஒரு கொடுமையான வேதனை. அதை எங்களோட மக்கள் இன்று வரைக்கும் அனுபவித்துக் கொண்டு தானே இருக்கிறார்கள். யாருமே அவர்களுக்கு ஒரு உதவி புரிகிறதுக்கு முன்வரவில்லை. அது தவறாக சொல்லவில்லை, முன் வந்தாலும் அதற்கான ஒரு தீர்வு இருந்தால்தான் எமது மக்கள் எமது மண்ணில் ச நிம்மதியாக உண்டு உறங்கி வாழ முடியும். அதற்கான ஒரு பயணத்தை நாங்கள் எல்லாருமே முன்னெடுக்க வேண்டும். நாங்கள் எல்லாருமே ஒற்றுமையா செயற்பட வேண்டும். நான் ஒரு தரையுமே குறைய குறை சொல்வதற்காகவோ அல்லது ஆஹ் தவறாக சொல்லுவர் சொல்லவோ நான் இது முன்வரவில்லை. என்னால் இயன்ற அளவுக்கு இப்ப அவர்கள் ஆறாவது இப்ப பதினாலு வருடத்துல இப்ப நாளைக்கு ஆறாவது ஒரு ஆள் முன் வந்து இந்த அரசியல் ரீதியான போராட்டத்தை முன்னெடுத்து எமது மக்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுத்தர முன் வந்தால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளுங்கோ. இப்ப அவர்களை வந்து தவறாக சொல்ல வேண்டாம். இப்ப போராளிகளே, முன்னாள் போராளிகள் தவறானவர்கள், மற்றது அவர்கள் வந்து புலனாய்வுக்கு வேலை செய்கின்றார்கள் என்று அவர்கள் செய்கிற வேலை திட்டங்களையும் தள்ளித்தான் வைக்கினோம். ஏதோ ஒரு விதத்துல அதை ஏற்றுக்கொள்ளினம் இல்லை. அவர்கள் வந்து முன்னாள் போராளிகள் என்று சொன்னால் அவர்கள் வந்து கடைசி சண்டையில விட்டுட்டு ஓடி வந்தவர்கள் அல்ல. அவர்கள் வந்து அடுத்த கட்டம் இதுதான் முடிவென்று சொல்லி அடுத்த கட்டம் வந்தவர்கள் தான் அவர்கள். கடைசி மட்டும் களமுனைகள் நின்று போராடினவர்கள். பன்னெண்டாயிரம் ஆஹ் முன்னாள் போராளிகள் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டார்கள். அதுல ஒரு ஒரு தரத்தனம் நீங்கள் ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போறதுக்கு நீங்கள் எல்லா மக்களாகிய மக்களும் சரி பலதரப்பட்ட அமைப்புகளும் சரி முன் வரலாம். அதையும் ஏற்றுக்கொள்ள கொள்ள யாரும் தயாராக இல்லை. அதே போன்று செயற்பாட்டாளர்கள், புலம்பெயர் தேசத்துகளில் இருந்து செயற்படுறவர்கள் போராளிகளை விட ஒருபடி மேலே என்றுதான் நான் சொல்லுவேன். ஏனென்று சொன்னால் அவர்களது குடும்பங்களையும் அவர்கள் பார்க்க வேண்டும், வேலையிலையும் பார்த்து பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் அவர்கள் அந்த மக்களுக்கான வேலை திட்டங்களையும் அடுத்த கட்டங்களை கொண்டு செல்வதற்கான வேலை திட்டங்களையும் அவர்கள் பார்க்க வேண்டும். அப்ப அவர்கள் வந்து இழந்தது வந்து நாட்டுக்கு போக இயலாது, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ இயலாது, ஒரு எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்காமல் தான் இதுவரைக்கும் புலம்பெயர் தேசங்கள்ல இப்படி அமைப்புகளை கட்டி வச்சு கொண்டு இருக்கிறவை வந்து இப்ப இப்ப மட்டும் அமைப்புகளோட இருந்து அதுக்கு பாதுகாத்து மக்களுக்கும் சரி அவையால் இயன்றதை செய்து கொண்டிருக்கிறவர்களையும் ஒரு தரம் ஏற்றுக்கொள்றதாக இல்லை. ஏனென்று சொன்னால் அவர்களையும் தவறானவர்கள், முன்னாள் போராளிகளும் தவறானவர்கள், இப்ப நாங்கள் வந்தால் நாங்களும் தவறானவர்கள் என்று சொல்வதற்காகவே ஒரு ஒரு குரூப் ஒன்று இருக்குது. அதன் அடிப்படையில எங்கண்ட போராட்டத்தை பின்னோக்கி போய் கொண்டிருக்குது. எங்களோட மக்களோட வளர்ச்சி, எங்களோட மக்கள் வளரக்கூடாது, எங்களோட மக்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு திட்டமிட்டு செய்யப்படுற ஒரு செயலாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். தயவு செய்து உங்களால் யாராவது ஒருத்தர் முன் வந்தாலும் சரி, நான் என்ன நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களோ இல்லையோ அது வேண்டாம். இப்ப யாராவது ஒரு ஆள் முன் வந்தால் நீங்கள் அவர்களோடு சேர்ந்து பயணியுங்கோ. இப்ப யாருமே தெரியாதவர்கள் உணர்வு இருந்தால்தான் அந்த ஒரு வேலை திட்டங்களுக்காக வரலாம். இல்லாட்டிக்கு இப்ப ஒரு சும்மா ஒருத்தர் வந்து சொல்ல இயலாது, நான் வந்து அடுத்த கட்டம் அரசியலை கொண்டு செல்ல போறேன். என்ன தா இப்ப நிறைய விமர்சனங்கள் வரும். விமர்சனங்களை தாண்டி கொண்டு அவர்களோட வேலை பழுக்களையும் பார்த்து கொண்டு அடுத்த கட்டத்துக்கு போகணும்.
பிரபாகரன் பெற்ற வீரமங்கை தீப்பிழம்பாய் வருகிறாள் அதிரும் இலங்கை. எதிரியின் கண்ணிலே மண் தூவினாள், எரிகணை வளையத்தை இவள் தாவினாள். தமிழர் நாம் ஒன்றாகி தாய்மண் காப்போம். புதியதோர் நம்பிக்கை தோன்றியதே, போராட்டம் மீண்டும் கால் ஊன்றியதே. எதிரியின் மனக்கோட்டை நொறுங்கியதே, ஈழமண் அறப்போரில் இறங்கியதே. தமிழர் நாம் ஒன்றாகி தாய்மண் காப்போம்.